கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் எபிரெயர் பத்து முப்பத்தெட்டு. விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கிப் போவானானால் அவன்மேல் என் ஆத்துமா பிரியமாயிராது என்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவன் உண்டென்கிறவர்களும் அவரை விசுவாசிக்கிறவர்களும் நிச்சயம் பிழைப்பார்கள். இன்றைக்கு எல்லோரும் தேவனை விசுவாசிக்கிறோம். ஆனால் ஏதோ ஒரு தடையோ தடுமாற்றமோ, நாம் எதிர்பார்க்கிறது கிடைக்காமல் போனாலோ, நம்முடைய விசுவாசம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து விடுகிறது. அடுத்து விசுவாசமே முழுமையாய் இல்லாமல் போய்விடுகிறது. ஏனென்றால் நாம் சூழ்நிலைகளை பார்க்கின்றோம், தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை பார்ப்பதில்லை. மத்தேயு பதினான்காம் அதிகாரத்தில் பார்க்கிறோம், இயேசு சீஷர்களை படகில் அனுப்பிவிட்டு மலையின் மேல் ஏறி தனித்து ஜெபம் பண்ணுவதற்காக போனார். சீஷர்கள் கடலில் போய்க் கொண்டிருந்தார்கள். எதிர்காற்று அதிகமாயிருந்தபடியால் படகு அசைந்தது. சீஷர்களோ பயந்து போனார்கள். இயேசு கடலில் நடந்து வந்து சீஷர்களிடம், கவலை கொள்ளாதீர்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார். சீஷரில் ஒருவனான பேதுருவோ, நீரேயானால் நானும் கடலில் நடந்து உம்மிடத்தில் வருவதற்கு கட்டளையிடும் என்றான். இயேசுவோ, வா என்றார். பேதுருவும் இயேசுவை நோக்கி நடந்து கொண்டு வந்தான். ஆனால் காற்று அதிகமாய் வீசுகிறதைக் கண்டு பேதுரு பயந்ததினால், இயேசுவே என்னை காப்பாற்றும் என்றான். அவன் இயேசுவை நோக்கி வருமளவும் விசுவாசமாய் இருந்தான். எப்பொழுது காற்று அதிகமாக வீசுவதைக் கண்டானோ அவனுடைய விசுவாசம் போயிற்று. எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நீங்களும் பிரச்சனைகளைக் கண்டு, தடைகளைக் கண்டு, சவால்களைக் கண்டு, நெருக்கடிகளைக் கண்டு பயப்பட வேண்டாம். எல்லாவற்றையும் பார்க்கிலும் இயேசுவை நோக்கி பாருங்கள், விசுவாசியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் உம்மை விசுவாசிக்க, உம்மை உறுதியாய் பிடித்துக் கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். எல்லாவற்றிலும் உம்மை நோக்கி பார்க்க எங்களுக்கு உதவி செய்யும்.
எந்த சூழ்நிலையிலும் உம்மை விசுவாசிப்பதற்கு பெலன் தருவீராக. ஒருவேளை இதை பார்க்கிறவர்கள் கேட்கிறவர்கள் ஏதாவது உடல் சரீர சுகவீனத்தால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தால் உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும், அவர்களை குணமடைய செய்வீராக. அவர்களுக்கு வேண்டியவர்களும் சரீர சுகவீனத்தால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தாலும் அவர்களையும் நீர் குணமாக்குவீராக. உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் நீர் இருப்பீராக, உடன் வருவீராக. இப்பொழுதும் ஒரு அதிசயமும் அற்புதமும் நடந்திடாதா என்று இருப்பவர்களை உமது நாமம் மகிமைப்படும்படியாய் ஒரு அதிசயத்தை செய்வீராக. பிறந்த நாள் திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இனி வருகிற நாட்களில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தந்து மேன்மேலும் ஆசிர்வதித்து உயர்த்த கிருபை செய்யும். அவர்கள் செய்கிற எல்லாவற்றிலும் வெற்றியை காண செய்வீராக. நன்மையும் கிருபையும் அவர்களை இந்த ஆண்டு முழுவதும் பின்தொடரட்டும். உம்முடைய சமூகத்தில் நீடித்து நிலைத்திருக்க கிருபை செய்யும். இன்றைக்கு அவர்களோடு உடனிருந்து பார்த்து கொள்ளும். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.